பஞ்சாபி ஸ்டைலில் வெண்டைக்காய் தொக்கு எப்படி சூப்பராக டேஸ்ட்டாக டக்குன்னு செய்யலான்னு செஞ்சு காட்ட போகிறேன். ஒரு ஃபேன் எடுத்துக்கோங்க. வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு துடைச்சிட்டு நீல வாக்கில் கட் பண்ணி அந்த ச ஃபேன் காஞ்சதும் அதில் வெறும் ச வெறும் பாத்திரத்தில் போட்டு தான் வதக்கணும் ஃபஸ்ட்டு. அந்த கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தாலும் போயிடும். அந்த ஈரப்பதம் போன பிறகு கொஞ்சமாக ஆயில் ஊற்றி மறுபடியும் கொஞ்சம் நல்லா வதக்கணும். நல்லா வதங்கி கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அடுத்து அதை எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்குங்க. ஆயில் ஊற்றிட்டு அதில் ஜீரகம் போட்டு பொரிய விடுங்க. ஜீரகம் வந்து நல்லா பொரிஞ்சால் வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் ஜீரகம் மட்டும் போடுங்க. அது பொரிஞ்சதுக்கு பிறகு பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடிசாக சாப்பரில் போட்டு சாப் பண்ணிக்கிறங்க. அப்படி இல்லைன்னா மிக்சியில் கூட ஒரு சுற்று சுற்றிக்கிறங்க. அப்போ தான் அந்த தொக்குக்கு வந்து நல்லாயிருக்கும். அந்த பெரிய வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா மெரூன் கலரில் வந்ததுக்கு பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அது பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கிட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகப்பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூனு இல்லை ஒன்றரை ஸ்பூனு நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் ஒன்றரை ஸ்பூனுக்கு போட்டிருக்கேன். போட்டுட்டு அதை வந்து நல்லா வ அந்த எண்ணெயிலே வந்து வதக்கிடுங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. அடுத்து தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி பழம் எடுத்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா தொக்கு கிரேவிக்கெலாம் வந்து நீங்கள் அரைச்சி போட்டால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வேகவே மாட்டேங்குது, கரைய மாட்டேங்குது. அதுக்காக தக்காளியை அரைச்சிட்டு அதில் போட்டுட்டு கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு நல்லா அதையும் பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. அடுத்து ஒரு கப்பு தயிர் எடுத்து அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வேக விடுங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கு பிறகு நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல வெண்டைக்காய், அதை எடுத்து நல்லா கிளறிட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே மூடி வச்சுருங்க. மூடி வச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா குக் ஆகிருக்கும். வெண்டைக்காய் அந்த மசாலா கிரேவி எல்லாம் ஒன்றா நல்லா வெந்திருக்கும். இந்த அளவுக்கு வெந்திருக்கும். அதுக்கடுத்து நம்ம சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் சைடிஷாக சாப்பிட்லாம். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.